வாங்க வாங்க, என்ன இப்போ கொஞ்ச நாளா வரையே காணோம்.
எங்க வாரது? பயலுக்கு ஒரு பொண்ணு அமைய மாட்டேங்கு. வேற வந்து வந்து உங்ககிட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு காசை தந்துட்டு போறது தான் வேலையா இருக்கு.
நல்ல ஜாதகமா அமையணும்ல, அதுங்க நல்ல ஜாதகமா எடுத்துக்கிட்டு வாங்க, நல்லபடியா பார்ப்போம். வாங்கம்மா, நீங்களும் உட்காருங்க. இந்த சேர் நடக்கு பாருங்க, இதை எடுத்து போட்டு உட்காருங்க.
ஆ சரி சாமி. அது என்ன மணி 10:30 நிற்குது, மணி 3 ஆகி கிடக்கு.
அதுவாம்மா, அதுக்கு அதிகாரம் ஓடாம கிடக்குமா. ஒரு கட்டையை வாங்கி போடணும். அந்த கட்டையை வாங்கி போட அதுக்கு இன்னும் நேரம் கூடி வராம இருக்கு. என்னத்தை செய்ய?
அது சரி. சரி சாமி, எங்க அக்கா பையனுக்கு சம்மந்தம் ஒன்றும் கூடி வர மாட்டேங்கு. எப்போ கல்யாணம் ஆகும் என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களா.
கொண்டாங்க பாத்துருவோம். அதை சொல்லதானே நான் இருக்கேன்.
இந்தாங்க சாமி, என் பையன் ஜாதகம்.
உங்க பையனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு சம்பந்தம் அமைகிற மாதிரி இருந்துச்சே, அது எதுவும் தவற விட்டுட்டீங்களோ?
6 மாசத்துக்கு முன்னாடியா?
ஆமா, ஒரு சம்பந்தம் அமைஞ்சிருக்கணுமா இந்த ஜாதகக்காரருக்கு?
ஆமாம், ஒன்றும் அமைஞ்சுது. ஆனால் அது 8 பொறுத்த இருக்கு, நீங்கள் கட்டலான்னு தான் சொன்னீங்க. ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு பேச்சுவார்த்தை எங்களுக்கு பொண்ணு வீட்டு சைடு பிடிக்கல. அதனால அந்த சம்மந்தத்தை வேற நான் தட்டி கழிச்சிட்டேன்.
அப்படியா? இல்லையே, அது நல்ல சம்பந்தமா கூடி வருமே. இந்த ஜாதகக்காருக்கு அந்த இடம் நல்லா அமைஞ்சிருந்துச்சே. நான் கூட கட்டலாம்னு சொல்லி அனுப்பியிருந்தேனே.
ஆமாம் சாமி, எல்லாம் அமைஞ்சு வந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு பேசுறது எனக்கு பிடிக்கல பார்த்துக்கிடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போகுமா, வேலைக்கு போனால் சம்பாத்தியத்தை அங்கே அவி அம்மா அப்பாவுக்கு தான் கொடுக்குமா. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, நீ அப்போ அங்கேயே பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நான் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த சம்மந்தத்தை. என் பையன் கூட சரிம்மா, அது விருப்பம் போல இருந்துட்டு போட்டுமா விடுன்னு தான் சொன்னான். நான் தான் அதெல்லாம் சரிப்பட்டு வராதியா வேண்டான்ட்டேன்.
அப்படி சொல்லுங்க, நீங்க தான் அப்ப அந்த சம்பந்தத்தை தவற விட்டுருக்கீங்க.
அது எப்படி சாமி, கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுக்கு அப்புறமா இங்கேருந்து வேலைக்கு போனால் சுவார் பொங்கி போடியது, இங்கே சாப்பிடு எல்லாம் இங்கே சம்பாதிக்க பணத்தை மட்டும் அங்கே அவி அம்மா அப்பாவுக்கு அனுப்புறதுன்னா என்ன கதை? இது எல்லாம் கதைக்கு வருமா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அந்த பிள்ளை அப்ப தாய் தகப்பனுக்கு ஒரே பிள்ளையா இருந்திருக்குமே.
ஆமாம் ஆமாம், ஒரே பிள்ளை தான். வேற அண்ணன் தம்பின்னு யாரும் இல்லை. வேற நாளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாய் மாமா இல்லை அது இல்லை இது இல்லைன்னு முறைச்சே யாரும் இல்லைன்னு வைங்க, அது வேற நம்ம பையலுக்கு சிரமம் தானே. அதனாலேயே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் சாமி.
அதெல்லாம் தானா அமையுமா? இந்த ஜாதகக்காரனுக்கு அந்த ஜாதகம் நல்லா அமைஞ்சு வந்துச்சு. நல்லா கட்டி வச்சிருந்தீங்கன்னு வைங்களா, ரெண்டு பேரும் நல்லா இருந்திருப்பாவ. நீங்க தான் இந்த ஜாதகத்தை இப்படி பண்ணிட்டீங்க. இனிமே இவருக்கு ஜாதகம், இனிமே கல்யாண ராசி எப்போ வரணும்னு பார்க்கணும்ல. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போதுதான் கல்யாண யோகமே கிடைக்கும். இந்த சனியும் இது என்ன செவ்வாயும் வந்துட்டுன்னு வைங்க, அதுக்கப்புறமா கல்யாண தடை வந்துகிட்டே தான் இருக்கும். கல்யாண யோகம் வரும்போதே பிள்ளைகளை கட்டி கொடுத்துடணும். வச்சுக்கிட்டு லேட்டா தான் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வைங்க, அதுக்கப்புறம் கிடைக்காது. அதுக்கப்புறமா நம்ம ஆசைப்படிய மாதிரி பொண்ணும் கிடைக்காது, நம்ம ஆசைப்படிய மாதிரி மாப்பிள்ளையும் கிடைக்காது. கிடைக்கும் போதே நல்ல மாப்பிள்ளை சம்மந்தம் கிடைச்சுன்னா கட்டி வச்சிடணும். அது ஆம்பளை பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, அதுகளுக்குன்னு வர்ற யோகம், அதுகளுக்குன்னு ஒரு இருக்க ஜாதக நேரத்துக்கு கணக்குக்கு தான் இருக்கும். அந்த இதை விட்டுட்டு தான் அவ்வளோ நேரம் அப்புறம் கல்யாணம் நடக்கல கல்யாணம் நடக்கலன்னு கல்யாண யோகத்துக்காண்டி காத்திருக்குது. அதுக்குள்ள 30-40 வயசு தாண்டி போயிடும்.
ஆமாம் சாமி, என் பையனுக்கு இந்த அடுத்த மாதம் வந்துச்சுன்னா 30 வயசு பிறக்குது. அதுக்கப்புறம் நான் இன்னும் தாண்டி போயிடும். அவன் ஒரே திட்டுறான் என்னைய. சரி பார்த்து சொல்லுங்க சாமி, எப்போ கூட எந்த திசையிலேருந்து பொண்ணு கிடைக்கும் என்ன ஏதுன்னு ஏதாவது சொல்லுங்க.
பொறுங்கம்மா, பார்த்து சொல்றேன். 7ஆம் வீட்டுல இருந்து 8ஆம் வீட்டு குரு சந்திரனு, இது யாரு ராகு இங்க இருக்காரா, சுக்கிரனு, குரு பார்த்தா தானே நல்லது.
இப்ப இருக்க வீடு சரியில்லையே, குரு பார்வை கிடைக்கல, சுக்கிரனும் சரியில்லை. இனிமே ஜாதகக்காருக்கு எப்படியும் ஒரு வருஷம் தாண்டி தான் போகும் போல இருக்கு. இங்க பாருங்கம்மா, இப்போதைக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் கொஞ்சம் தடையா தான் இருக்கும். நீங்க இருக்க இடமும் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தான் இருக்கு. நீங்க கொஞ்சம் வீடு மாதிரி இருந்தா கொஞ்சம் பரவாயில்லாமையா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இருக்க வீடு உங்களுக்கு எப்படி, கிழக்க பார்த்த வாசலா?
ஆமா சாமி.
நீங்க கொஞ்சம் ஒரு ஒரு வருஷத்துக்கு வீடு இடம் மாதிரி இருந்தீங்கன்னு வைங்களா, கொஞ்சம் இந்த பையனுக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. வடக்க பார்த்து இருக்க வீடு மாதிரி பாருங்க, பார்த்து ஒரு நல்ல இடமா இருங்க. அதுக்கப்புறமா அந்த பையனுக்கு எப்படியும் ஒரு வருஷம் கல்யாண தடை இருக்கதான் செய்யுது. அதுக்குள்ள ஒரு நல்ல இடமா அமையும். அதுக்கப்புறமா நீங்க கல்யாணத்தெல்லாம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அங்க புது வீடா நீங்க இருக்க பழைய வீட்டுக்கே வந்துடலாம். ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருந்து பாருங்கம்மா.
என்ன சாமி இப்படி சொல்லிட்டியே? இப்போ நாங்கள் வீடு மாறணுமா இதுக்காண்டி?
ஆமாம்மா, வீடு மாதிரி இருந்தாதான் உங்க பையனுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்க பையனுக்கும் ஏதாவது ஒரு கோளாறு வந்துகிட்டே தான் இருக்கும். வண்டி வாகனங்கள்ல இருந்து எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க இடம் மாதிரி இருக்கிறது நல்லது.
ஆமாம், முந்த நாள் கூட ஒரு வண்டி இடிக்க மாதிரி வந்துட்டுன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தானே.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது அவனுக்கு பிரச்சனையாகாம இருக்கும் அந்த ஜாதகக்காருக்கு. அதனால நீங்க அப்படிதான் கொஞ்சம் தனியா தள்ளி இருக்க பாருங்க. நான் சொல்லிய கடமையா சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்க விருப்பம். வேற ஏதாவது கேட்கணுமாமா?
அதான் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டீல. வேற என்னத்தனம் கேட்க? வீடு வேற மாறணுங்கிய பயமாவுல இருக்கு. இப்படி என் மண்டையில இடியதுக்கு இறக்குறீல, நான் எங்கே போறது? எக்கா அதெல்லாம் பார்த்துக்கிடலாம். சரி, நீ எதுவும் வருத்தப்படாத.
இந்தாங்கம்மா ஜாதகத்தை பிடிங்க.
சாமி, இவனுக்கு வேற ஏதாவது பரிகாரம் பண்ணுனா சீக்கிரமா கல்யாணம் எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா சாமி?
இந்த ஜாதகக்காருக்கு நான் பார்த்த வரைக்கும் நாகதோஷம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நீங்க அப்படியே சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு ஒரு இது இருந்துச்சுன்னா காளகஸ்தி ஒருக்கா போயிட்டு வாங்கம்மா. அங்க போயிட்டு ஒரு தோஷத்தை நீங்க கழிச்சிட்டு வந்தீங்கன்னு வைங்களா, ஒருவேளை கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க எதுக்கு வேணா முயற்சி பண்ணி பாருங்க.
ஐயோ காளகஸ்தியா? அது ரொம்ப தூரமே சாமி. இங்கே பக்கத்தில் வேற எங்கேயும் இல்லையா?
என்னம்மா எது சொன்னாலும் முடியாதுங்கிய. உங்க பையனுக்கு கல்யாணம் கூடணுமா வேண்டாமா?
எக்கா எல்லாத்துக்கும் குதர்க்கமா ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதக்கா. சாமி சொன்னா சரின்னு கேளு. ஆ சரி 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 சாமி. எவ்வளவு? எப்பயும் போல 200 ரூபாயா?
ஆமாம்மா.
இந்தாங்க சாமி.
ஆ சரிம்மா. ஏம்மா உங்களுக்கு எதுவும் ஜாதகம் பார்க்கலையா?
எனக்கு எதுவும் ஜாதகம் பார்க்க வேண்டாம் சாமி. என் பயலுக்கு தான் ஒருத்தனுக்கு பார்க்கணும். நான் இந்த இன்னைக்கு எடுத்துட்டு வர்ற ஜாதகத்தை இன்னொரு நாள் எடுத்துட்டு வாரேன். அவன் போக்கே சரியில்லை, கொஞ்சம் அவனுக்கு ஜாதகம் பார்க்க தான் வேண்டியிருக்கு.
ஆ எடுத்துட்டு வாங்க, பாத்துருவோம்.
ரமணி எந்திரி வா போவோம். ஏதோ பொண்ணு ஜாதகம் ரெண்டு இருக்குன்னு சொன்னாவல, அது ஏதாவது பொருந்துதான் பார்க்கப்படாதா? வேண்டாம் ரமணி, அதான் இப்போதைக்கு ஒன்றும் சேராதுங்கவல்ல. வேற அதை வேற பார்த்துக்கிட்டு அதுக்கு வேற காசை கொடுத்துட்டு அடக்கணும். வா போவோம் வீட்டுக்கு. சரி சாமி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ நல்லதும்மா, போயிட்டு வாங்க.
ஏய் நான் தான் வின்னர், நான் தான் வின்னர். ஜும்கச்ச கான் ஜும்கச்ச கான் ஜும்கச்ச கான் ஜும். ஏ ஏய் சந்தியா இங்க பாரு. ஏ ஏய் நான் தான் வின்னர். எத்தனை முறை ஜெயிச்சேன் பாத்தீங்களா? ஏப ரொம்ப ஆடாத என்ன, உனக்கு சஞ்சய் என்ன நிறைய தடவை போட்டாங்க கார்டு. உனக்கு வேணுன்ற கார்டெல்லாம் உத்து உத்து பார்த்து பார்த்து, அதனால தான் நீ ஜெயிச்ச.
இல்லைன்னா நீலாம் ஜெயிச்சே இருக்க மாட்டா தெரியுமா?
எவ சந்தியா, சும்மா நடிக்காத என்ன. நானே சொந்தமா விளையாடிதான் எல்லா முறையும் ஜெயிச்சேன். சும்மா நான் ஜெயிச்சதா அதை சப்ப கட்டு கட்டி ஏமாத்தணும்னு சும்மா அந்த மேல பழியப்படாத. அந்த நிலம் ஒன்றும் எனக்கு வேணுன்ற கடை போடல, அவியெல்லாம் வேண்டான்ற கடை போட்டதை தான் நான் எடுத்து யூஸ் பண்ணேன். சும்மா மினுக்குவா.
ஆமா சந்தியா, அவளுக்கு நான் வேணும்லாம் எந்த கார்டும் விடல. எனக்கு வேண்டான்ற கார்டை தான் நான் போட்டேன், அது அவங்களுக்கு யூஸ் ஆச்சு, அவ்வளவுதான்.
ஆ கேட்டுக்கிட்டியா? சும்மா ஏதாவது என்னை பத்தி குறை பேசணும்னே பேசக்கூடாது சொல்லிட்டேன் அம்மா. அப்படின்னா நானும் சொல்லட்டுமா? நீ தான் சரணனை அடிக்கணும், அவங்க வின் பண்ணணும்னு சொல்லிட்டு வேணுன்ற கார்டெல்லாம் நீ தான் போட்டுக்கிட்டு இருந்த.
எவ சோனி, நான் அப்படி பண்ணனேன்னு நீ பாத்தியோ? சொல்லு பாப்போம், எப்ப நான் சரணுக்கு போட்டேன்னு சொல்லு பாப்போம்.
ஆ உன்னைய சொன்னா எவ்வளவு கோவம் வருது, அது மாதிரி தான் எனக்கும்.
சிப
இதெல்லாம் என்ன சண்டைய போட்டுட்டு அடக்கிய?
எம்மா சோனி தம்ம தேவையில்லாம எங்க கிட்ட சண்டைக்கு வாரா.
எம்மா விளையாடுன விளையாட்டுல நான் தாம்மா அதிக முறை ஜெயிச்சிருக்கேன். அதுக்கு சும்மா தேவையில்லாம இவ என் மேல பழி போடுறா. சஞ்சய் என்ன ஹெல்ப் பண்ணதுனால தான் நான் ஜெயிச்சேன்னு. நானா சொந்தமா ஜெயிச்சா இவ ஒத்துக்கிடவே மாட்டா. ஏ அப்பா கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டாளுவம்மா. தூங்குனவளை எழுப்பி விட்டுட்டாளுவ சண்டை போட்டு. சரி வந்த பயல்வகிட்ட சண்டை போடாம விளையாடுவோன்னு இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஜாலியாக தான் விளையாடணும். கடைசி நேரத்தில் கேம் லாஸ்ட்னு சொல்லிட்டு தான் விளையாட ஆரம்பிச்சோம். அதுல கடைசியில் ரெண்டு பக்கம் சண்டை வந்துட்டு.
இப்படிதான் எப்ப பார்த்தாலும் இவ்வளவு வீட்டுல ரெண்டு பேரும் இப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாளுவ. எல்லாம் துணிமணி எல்லாம் மாத்திட்டீங்களாக்கும்?
ஆமா, நாங்க எப்பயோ மாத்திட்டோம்.
ஆமா, அப்ப மணி என்ன ஆகுது? மணி எப்படியும் ஒரு 4 இருக்கும். ஐயோ 4 மணி ஆயிட்டாக்கும். இந்த கொம்மி பப்பர் பேன் எப்படி படுத்து கிடக்கா பாரு. ஒழுங்கா சேலையை சரி பண்றாளா? ஐயா 4 மணி ஆயிட்டா அதுக்குள்ள. ஏலா இந்த பயல்களுக்கு காப்பி கிப்பி எதுவும் போட்டு கொடுக்கப்படாதா?
எம்மா நாங்களே இப்பதான் விளையாடி முடிச்சோம்.
பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும். நாங்க அந்த வெஜிடபிள் பிரியாணி கொஞ்சம் சாப்பிட்டோம்.
ஐயா அது அப்பவே எல்லாம் சாப்பிட்டிருப்பியே. இருங்க நான் இந்த காப்பி போட்டு கொண்டாரேன். ஏலா சோனி இங்க ஓடியா. ஏவ கொம்மி சேலையை ஒழுங்கா சரி பண்ணிட்டு படுக்க முடியாத பப்பர பேனு படுத்து கிடக்கா. ஏலா அந்த சேலையை என்னன்னு கட்டினாலும் இப்படிதான்லாம் போகுது. அது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம மட்டும் பிள்ளைகள் தானே. அது கடந்துட்டு போட்டு நீ அங்கே நம்ம வீட்டுக்கு பின்னாடி கற்பூரவள்ளி இலை நிறைய கிடக்கும் பாரு, அதை நல்ல இலைய நாலஞ்சு பறிச்சுட்டு ஓடியா ஒரு 10 கணம் பறி. அது எதுக்கு? வந்த பயல்களுக்கு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு அதில் கற்பூரவள்ளி இலையில பஜ்ஜி போட்டு கொடுப்போம், தின்னுட்டு போட்டோம். வாழைக்காய் உருளைக்கிழங்குன்னு ஒன்றும் கிடையாது. அந்த இலை தான் வேணா நம்ம வீட்டு பின்னாடி நிறைய கிடக்கு, அதை பறிச்சுட்டு வா ஓடு. ம் சரி. பஜ்ஜியா? Super super. இந்தா பறிச்சுட்டு வரேன், போ நீ போய் பஜ்ஜி மாவு கலக்கி வை. ஆ ஆ.
சந்தியா இரு, நானே எடுத்து தரேன்.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நானே எடுத்துக்கிடுறேன். நீ போ போய் உட்காரு சரண்.
இல்ல இல்ல, நம்ம எல்லாம் சேர்ந்து தானே விளையாடணும், நானே எடுத்து அடுக்கி தரேன்.
ம்.
முட்டு என்ன முட்டு இடிச்சு போற வெக்கத்தை போல.
உள்ளபடி காட்டு யார் இந்த.
இந்தாங்க ma'am bill 4095. கேஷா கார்டு மேம்?
கேஷ்.
Ah okay ma'am.
ஐயா சந்தோஷ்.
ஆ சித்தி வாங்க. Okay ma'am, thank you.
சித்தப்பா இல்லையா உள்ள?
சித்தப்பா அங்கே உள்ளதான் சித்தி இருக்காங்க. ஏம்மா நீ எப்போ வந்த?
என் பிள்ளை அம்மா வந்தது கூட தெரியாம வியாபாரம் பாக்கு.
சிஸ்டம்ல பில் போட்டுட்டு இருந்தேலாமா, அதான் கவனிக்கல. என்னம்மா சித்தியை நீ இப்போ திடீர்னு வந்திருக்கீங்க கடைக்கு? எதுவும் சாமான் வாங்க வேண்டியிருக்கா?
ஆமையா, 2-3 சாமானும் வாங்க வேண்டி இருந்துச்சு. கடை வரைக்கும் அங்கே போக வேண்டியிருந்து போயிட்டு வாரோம். ஆமையா, அப்படியே உனக்கு சாதகமும் பார்த்துட்டு வாரம் பார்த்துக்க.
ஜாதகமா?
ஏக்கா சும்மா இரு, இப்போதைக்கு போட்டு பயட்டை எதுவும் சொல்லிட்டு அடக்காத. வேற அவன் நமக்கு கல்யாணம் எதுவும் கூட மாட்டேங்குன்னு எதுவும் வருத்தப்பட போறான். நம்ம அப்புறம் பொறுமையா பேசுவோம் அவன்கிட்ட. என்னத்தை பேசுறது ரமணி, அதான் வீடு மாறினாதான் நல்லா இருக்கும். தோசம் கழிக்கணும்னா அங்கே எங்கே ஏதோ ஒரு இடம் சொல்லிச்சுல்ல, காளகஸ்தியா? ஆமாம், அங்கே எங்கேயோ போகலான்னு சொல்கிறாரா அந்த ஆளு. வேற அதை பையட்ட சொல்லாமலா இருக்க முடியும் சொல்லு. அவன்கிட்ட சொல்லி தான் ஆகணும். சரிக்கா, எதா இருந்தாலும் ஒரு 2-3 தடவை யோசிச்சுக்க, அதை தான் சொல்லுவேன் நான்.
என்னாச்சு சித்தி, எதுவும் பிரச்சனையா?
ஆ இல்லையா இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்கியூஸ் மீ, இங்கே நாட்டு சக்கரை எந்த ரோல இருக்கு?
அங்கதான் மேம், தேர்ட் ரோல இருக்கும் பாருங்க, அந்த சுகர்லாம் இருக்க ரோல.
சந்தோஷ் போ, போய் அவங்களுக்கு எங்க இருக்கு என்னன்னு பார்த்து எடுத்து கொடு.
ஆ சரி சித்தப்பா.
என்ன திடீர்னு கடை பக்கம்? என்ன ரமணி, காப்பி தான் இப்ப வீட்டுல இருந்து போட்டு கொடுத்து விட முடியேன்ட்டிய. நாங்க டீ கடையில தானே வாங்கி பயல்களுக்கு கடையில கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னது கொண்டுகிட்டு வந்த கடைக்கு? இல்லைன்னா எதுவும் சாமாங்குமா எதுவும் வாங்க வந்தியா?
ஆமாம், 2-3 சாமான் வாங்கணும் அதான் வந்தேன். அக்கா அங்கே சந்தோஷுக்கு சாதகம் பார்க்கணுன்னாவே அந்தால கூட்டிட்டு போயிட்டு வாரேன்.
அப்படியா? ஜோசியக்காரன் என்ன சொன்னா? மாசத்துக்கு ஒருக்கா ஜோசியக்காரன்ட்ட போய் உங்களுக்கு காசை கொடுத்துட்டு வரலன்னா இருக்க முடியாது போல இருக்க.
ஏங்க சும்மா இருங்க, விளாடாதீங்க.
யாரு விளாடியா? ஆடி மாசத்துல யாராவது பொண்ணு பாப்பாவளா? ஆடி மாசத்துல ஜாதகத்தை தூக்கிட்டு போனா வேற என்னத்த சொல்ல உங்களை?
இப்போ நாங்கள் பொண்ணு ஜாதகத்தை தூக்கிட்டு போனோன்னு பார்த்தீங்களோ, நாங்கள் அவனுக்கு மட்டும்தான் பார்த்தோம். எப்போ அவனுக்கு கல்யாணம் கூடும் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு போனோம்.
என்ன சொன்னான் ஜோசியக்காரன்? அடுத்த மாசமே முடிஞ்சிரும்னானா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. அவனுக்கு கொஞ்சம் சரியில்லையா, கட்டங்கிட்ட எல்லாம் மாறி போய் கிடக்கா, என்னமோ வீடு சரியில்லை அதுங்க சரியில்லைங்காரு. அதனால் வேறு வீடு பார்த்து மாறி இருந்தால் தான் ஒரு வருஷத்தில் கூடுறாலும் கூடங்காரு. அதுக்கு முன்னாடி அப்படியே கூடணும்னா இங்கே காளகஸ்தி போயிட்டு வர சொல்லியிருக்காரு.
இதுக்குத்தான் ஜோசியெல்லாம் பார்க்க கூடாதுங்கிறது. என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பான், அது சரியில்லை இது சரியில்லைன்னு. இப்ப என்ன ஜோசியக்காரன் சொல்லிட்டா அடுத்து வீடு கிளம்பி வேற வீட்டுக்கு போகணுமா?
வேற கல்யாணம் அப்பதான் கூடுங்காரு. வேற ஏதாவது அவர் சொல்றதை பண்ணி தானே ஆகணும்.
இங்க பாருங்க மேனி, இனிமே நீங்க ஜோசியக்காரன்ட்டெல்லாம் போவாதீங்க. அவன்கிட்ட கொடுக்க காசை என்கிட்ட கொடுங்க. நானும் என் வாய்க்கு வந்ததை உளறி விடியே. அதைப்படி செய்யுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஏங்க நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களோ? சும்மா எங்க அக்காட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அவளே என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியாம மூச்சு முட்டி போய் இருக்கா. அவள்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கியாரு.
சரி சரி ரமணி, கோவப்படாத. வேற உங்க அக்கா பண்றதை பார்த்தாலும் எனக்கு கோபமும் வருது சிரிப்பும் வருது. என்னத்தை சொல்ல, நீயும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவங்கள பாடா பட்டிட்டு அடக்க போ. அவனுக்கு நீ பொண்ணு கூடி வர நேரத்துல எல்லாம் அமையும். அவன் இருக்க அழகுக்கும் படிப்புக்கும் அவனுக்கு பொண்ணு தானா வந்து விழும். நீங்க ஏன் தேவையில்லாம கிடந்து இப்படி பண்ணிட்டு கிடக்கேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஏதோ ஜாதகம் அமைஞ்சாலும் உங்க அக்கா கெடுத்து விட்டுருது. அப்புறம் போன ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல சம்பந்தம் வந்துச்சு. அந்த பொண்ணு அழகு போல இருந்துச்சு. அது வேலைக்கு போனோம்னு போனா அந்த சம்பளம் அம்மா அப்பாவுக்கு கொடுக்கப்படாதுன்னு அது அதுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பின்னு எதுவும் கிடையாது. தாய் வேற யாராவது இருந்தாலும் தாய் தகப்பனுக்கு அவிய பாத்துக்கிடுவாங்கன்னு அது வரும். தாய் தகப்பனுக்கு சம்பாதிச்ச காசு அனுப்புவேன்னு சொன்னா அதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு உங்க அக்கா சண்டை போட்டு அந்த சம்பந்தம் ஏன்டா நிச்சு. இப்படி எல்லாத்தையும் கெடுத்து விட்டு இருந்தா எப்படி எப்படி அவனுக்கு பொண்ணு அமையும்?
ஏங்க அது கூட நான் தான் சொன்னேன், அண்ணன் தம்பி இல்லாத வீட்டில் பொண்ணு எடுக்காத, அப்படி எடுத்தேன்னா வேற அது சரி வராது, நாளைக்கு மொய் முறைலாம் ஒன்றும் செஞ்சுக்கிட மாட்டாவ, அந்த மாதிரி இடம் வேண்டாம், வேற இடம் பார்ப்போம் நான் தான் அவகிட்ட சொன்னேன். அதனால தான் அவ அப்படி சொன்னான்.
அப்ப நீ தான் கெடுத்து விட்டேன்னு சொல்லு.
சும்மா இருங்க, எல்லாம் பார்த்து தான் பயலுக்கு கல்யாணம் பண்ணணும். சும்மா எதுவும் பார்க்காமலாம் கட்டி கொடுக்கக்கூடாது. அவன் என்ன ஒன்றும் இல்லாதவனா? நல்லா படிச்சிருக்கான், அழகு இருக்கு, எல்லாம் இருக்கு அந்த பயலுக்கு. அவனுக்குன்னு பொண்ணு நல்லா அமையும். நீங்க இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
அவனுக்கு வார ஜாதகத்தெல்லாம் நீ தான் அப்ப தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். உங்க அக்கா உன்கிட்ட கேட்காம முடிவெடுத்தா உட்பட்டுருவோம்னு நினைக்கேன். உன்கிட்ட கேட்டா வழங்காது.
கடைசியில் என்கிட்ட வந்துட்டியலா?
வேற என்ன ரமணி, இப்போ உள்ள பயிர்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. நீ இதுல ஆயிரத்தெட்டு நொட்டை சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன நீ கல்யாணம் நடக்கும்? அவனுக்கு 30 வயசு ஆக போகுது. 30 வயசு தாண்டி வேற அவனுக்கு சொட்டக்கிட்டே ஆகி போச்சுன்னு வைக்கி இன்னும் கஷ்டம். அவன் ஏற்கனவே தொப்பியை கலத்தே மாட்டேங்க. எனக்கே சந்தேகமா இருக்கு அவனுக்கு மூச்சு முடியெல்லாம் இருக்கா இல்லையான்னு. முடிய மட்டும் கீழே நல்லா வளர்த்து விட்டுருக்கான். என்ன மாதிரிதான் நடுவுல சொட்டையா இருக்குமா என்னமோ.
என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லா முடி நல்லா நிறைய இருக்கு. அவன் சும்மா போட்டிருக்கான் ஸ்டைலுக்கு.
என்னமோ போங்க, அவனுக்கு இனிமே எப்பதான் கல்யாணம் நடக்குமா? என்னதான் சொன்னான் ஜோசியக்காரன்?
அதான் சொன்னேன்ல, ஓயாம சொல்லிக்கிட்டு இருப்பாவளோ உங்களுக்கு.
சரி சரி, ஏதோ நல்லது நடந்தா சரிதான். இப்ப வீடு மாறுறது இனிமே வீடு மாறணுமா? எங்க மாற போறாவ?
இனிமே தான் பார்க்கணும். இங்கே எங்கேயாவது வாடகைக்கு கிடைக்கான்னு பார்க்க வேண்டியதுதான். இங்கே எங்கேயாவது பக்கத்தில் பையனுக்கும் கடைக்கு பக்கமாக நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து போகிற மாதிரி ஈஸியாக பக்கத்தில் இருக்க ஒரு வீடு வாடகை கிடைக்கான்னு பார்ப்போம்.
ம், பாருங்க பாருங்க.
என்னம்மா எதுவும் பிரச்சனையா?
இல்லையா, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. அம்மா அப்புறம் சொல்கிறியா? போ போய் நீ வேலையை பாரு.
ஆ சரிம்மா.
அழகு பிள்ளை என் பிள்ளை, குணத்தில் தங்கமான பையன். இவனுக்கு ஒரு பொண்ணு அமைய மாட்டுங்க.